யாழ்ப்பாணம் பொல்லாவத்தை புலோலி தெற்கு புலோலியை பிறப்பிடமாகவும், கிளிநொச்சி கண்டாவளை புலோலி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆழ்வாப்பிள்ளை சோமசுந்தரமூர்த்தி அவர்கள் 9-9-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஆழ்வாப்பிள்ளை தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும், காலம் சென்ற சிதம்பரநாதன் உமையாத்தை தம்பதிகளின் அன்பு மருமகனும், செல்வநாயகி அவர்களின் அன்புமிகு கணவரும், காலம் சென்ற நடராசமூர்த்தி, விக்னேஸ்வரன், தியாகராஜமூர்த்தி, அம்பிகாவதி, பாலசுந்தரி, சரஸ்வதி, சிவபாக்கியம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், கிருபாஹரன், மதிவதனன், தர்ஷிகா ஆகியோரின் அன்பு தந்தையும், மதுரா அவர்களின் அன்பு மாமனாரும், ஹேசன், ஹேசினி ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.